நம்ம ஊரில் நெல் விவசாயம் தான் பிரதான தொழில்னு எல்லாத்துக்குமே தெரியும். நெல்லை பாதுகாக்கிறோன்னு சொல்லிட்டு நிறையா பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளிக்கிறாங்க. ஆனால் இது கொஞ்சம் ரொம்பவே அதிகமாயிடுச்சு. அதிகமாக பூச்சிக்கொல்லி தெளிச்சா நல்ல விளைச்சல் கிடைக்கும்னு பல விவசாயிங்க நினைக்கிறாங்க. ஆனால் இது நமக்கு தெரியாம நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த மருந்துங்க பூச்சிகளை மட்டும்தான் கொல்லுதுன்னு நினைக்காதீங்க. மண்ணையும் நீரையும் காத்தையும் பாதிச்சுக்கிட்டு இருக்கு. இது நம்ம சுற்றுச்சூழலையே கெடுத்துக்கிட்டு இருக்கு. லாங் டேர்ம்ல இதை பயன்படுத்துறப்ப மண்ணோட வளம் போயிடும். பயிரை பாதுகாக்கிற நல்லது செய்யற பூச்சிகளும் இறந்து போயிடும். அதனால மண்ணோட வளம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த மருந்துங்க தண்ணீர்ல கலந்துருச்சுன்னா நம்ம பயிருக்கு பாய்ச்சுற தண்ணி கூட மாசுபடும். இதனால தண்ணீர்ல வாழ்ற தவளை அந்த மாதிரி உயிரினங்கள்லாம் செத்து போயிடும். நம்ம சாப்பிட்ற அரிசியில கூட இந்த மருந்தோட அடையாளம் இருக்கும். இது நம்ம உடம்புக்கு ரொம்பவே கெடுதல். மருந்தடிக்கிற விவசாயிகளே இந்த மருந்துகளால் பாதிக்கப்படுறாங்கன்னா இதனால தோல், நுரையீர, புற்றுநோய் பிரச்சனை, இந்த மாதிரி பெரிய பெரிய நோயெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம இன்னும் அதிகமா இந்த மருந்துகளை பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா பூச்சிங்களும் இதுக்கு பழக்கமாயிரும், எதிர்ப்பு சக்தி கிடைச்சிரும். கெட்டது செய்யற பூச்சிங்களுக்கு எதிர்ப்பு சக்தி கிடைச்சதுன்னா அடுத்த டைம் இன்னும் மருந்துகளை அதிக கான்சென்ட்ரேஷன்ல போட்டு அடிக்க வேண்டியதா இருக்கும். ஆனா இதுக்கு மாற்று வழிகளும் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இயற்கை முறைகளை பயன்படுத்தி நம்ம பயிரை பாதுகாக்கலாம். உதாரணமா நம்ம மண்ணுக்கு நல்லது செய்யற பூச்சிகளை, அந்த சிலந்தி, பொறிவண்டு அந்த மாதிரி பூச்சிகளை வளர்க்கலாம். பயிரை மாத்தி மாத்தி சாகுபடி செய்யலாம். இப்படி செய்யறதுனால நம்ம நிலமும் பயிரும் நம்மளும் பாதுகாப்பாவே இருப்போம். ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து பூச்சிக்கொல்லி மருந்துகளை குறைச்சி இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கலாம். நம்ம நிலம் நல்லா இருந்தா நம்ம உடம்பும் நல்லா இருக்கும்.